அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நான் கலைஞர் விமலா பேசுகிறேன். அதாவது வில்லுப்பாட்டினுடைய வளர்ச்சி எவ்விதம்ங்கிறத பற்றி நான் பேசுகிறேன். வில்லுப்பாட்டு வந்து நான் 11 வயசில் படித்தது. 11 வயசில் படிக்கும்போது இந்த வில்லுப்பாட்டுக்கு வந்து நாங்கள் பாடும்போது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மைக்கு தான் பாடுற, எனக்கு மட்டும் மைக்கு வைப்பாங்க, வேறு யாருக்குமே மைக்கு இருக்காது. அப்படி தான் உட்காந்து அப்போ பாடணும். இப்போ பார்த்தா இந்த வில்லுப்பாட்டு இப்போ பாடும்போது நாங்கள் 6 பேர், சில கோயிலுக்கு நாங்கள் 6 பேர் போகிறோம்னாக்கி 6 பேருக்கும் 6 மைக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு இப்போ முன்னேற்றமாக இருக்குது. முன்னாடி வந்து இந்த வில்லிசை பாட்டில் வந்து பெண் கலைஞர்கள் வந்து கம்மியாக இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆண்கள்லேருந்து அதிகமாக. அப்போ வந்து ஒரு மொத்தத்தில் ஒரு 10 செட்டு 15 செட்டுல தான் நாங்கள் வில்லுப்பாட்டு பெண் கலைஞர்கள் இருந்தோம். இப்போ வந்து பெண் கலைஞர்கள் வந்து நாங்கள் வந்து அதிகமாக இந்த தொழிலில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. மாதிரி முன்னாடி நாங்கள் எந்த ஊருக்கு போனாலும் எங்களுக்கு தங்க வைக்க இடம் கொடுக்கறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. ரொம்ப நாங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டோம். இப்போ அப்படி கிடையாது. இப்போ பெண் கலைஞர்கள் வராங்கனாக்கி அதுக்கேற்றாப்புல எங்களுக்கு
ஒரு ரூம் கட்டி
நல்லபடியாக ஒரு இடம் வந்து ஒன்று அமைச்சு கொடுத்துட்றாங்க. எங்கே போனாலுமே நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது. வில்லுப்பாட்டுக்கு வந்து முன்னாடி இருந்ததை விட இப்போ வந்து மக்கள் மத்தியில் வந்து அந்த கதையை கேட்கணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. மக்கள் வந்து வில்லுப்பாட்டை ஓரளவு நல்லா மதிக்கிறாங்க. வில்லுப்பாட்டு முன்னாடி இருந்ததுக்கு இப்போ வந்து வில்லுப்பாட்டு நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. மக்கள் மத்தியில் வில்லிசை கலைங்கிறதுக்கு ஒரு மதிப்பு வந்து உயர்ந்திருக்கு. அதனால இந்த 31 வருஷ சர்வீஸில் பார்த்தீங்கன்னாக்கி இந்த வில்லுப்பாட்டு நான் ஆரம்பிக்கும் போது இருந்ததுக்கு இப்போ வந்து மக்கள் மத்தியில் இந்த கலையை நல்லா கேட்டு ரசிக்கிறாங்க. நிறைய மக்கள் நான் போகிற ஊரில் முன்னாடி வந்து வில்லுப்பாட்டு கலைன்னா கொஞ்ச நேரம் இருந்து கேட்பாங்க, அப்படி போயிடுவாங்க, அப்படிதான் இருந்தது. இப்போ அப்படி கிடையாது. இப்போ எங்கனாலுமே நீங்கள் பாடுங்க, நாங்கள் உட்காந்து கேட்கணும், உங்கள் கதையை நீங்கள் ஃபுல்லாக பாடுங்க, நாங்கள் கேட்கணும் அப்படின்னு மக்களுக்கு வந்து அந்த வில்லுப்பாட்டு கேட்கணுங்கிற ஒரு ஆர்வம் வந்து மக்கள் மத்தியில் அதிகமாக இருக்குது.
சரி.
நன்றி, வணக்கம்.